அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் வந்து பார்க்கலாங்க. ஓம் கங் கணபதியே நமக, ஓம் சிவசக்தியே நமக. அதாவது இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் மாதம் வியாழக்கிழமை, குரோதி வருடம் ஆவணி மாதம் ஆறாம் தேதி. இன்றைக்கி சூரிய உதயம் வந்து காலையில் ஆறு மணி அஞ்சு நிமிஷத்துக்கு வந்து சூரியன் உதயம் வந்து ஆரம்பிக்குது. திதி இன்று மாலை ஆறு மணி பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் திருதியை திதி இருக்குது. அதற்கு பிறகு சதுர்த்தி திதி ஸ்டார்ட் ஆயிடுது. நட்சத்திரம் இன்று அதிகாலை நாலு மணி முப்பது நிமிஷம் வரைக்கும் பூரட்டாதி நட்சத்திரம் இருக்குது. அதற்கு பிறகு உத்திராட்டாதி நட்சத்திரம் வந்து நமக்கு ஸ்டார்ட் ஆயிடுது. அமிர்தாதி யோகம் வந்து அதிகாலை நாலு மணி முப்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் அமிர்த யோகம் இருக்குது. அதற்கு பிறகு நாள் முழுவதுமே சித்த யோகம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுது. நாம யோகம் இன்று மாலை ஆறு மணி பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் திருதி திதி திருதி நாம யோகம். அதற்கு பிறகு சூலம் நாம யோகம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுது. கரணம் இன்று காலை ஏழு மணி இருபத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் வணிசை கரணம். அதற்கு பிறகு மாலை ஆறு மணி பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் பத்திரை கரணம். அதற்கு பிறகு பவம் கரணம் ஸ்டார்ட் ஆயிடுது. சந்திராஷ்டமம் இன்று அதிகாலை நாலு மணி முப்பத்தி அஞ்சு நிமிஷம் வரைக்கும் ஆயில் நட்சத்திரத்துக்கு இருக்குது. அதற்கு பிறகு நாள் முழுவதுமே மக நட்சத்திரத்துக்கு வந்து சந்திராஷ்டமம் ஸ்டார்ட் ஆயிடுது. நல்ல நேரம் காலையில் பத்து மணி நாற்பத்தஞ்சு நிமிஷத்துலேருந்து பதினோரு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் நல்ல நேரம் இருக்குது. கௌரி நல்ல நேரம் காலை பனி மதியம் வந்து பன்னிரெண்டு மணிலேருந்து ஒரு மணி வரைக்கும் இருக்குது. மாலையில் வந்து ஆறு மணி முப்பது நிமிஷத்துலேருந்து இரவு ஏழு மணி முப்பது நிமிஷம் வரைக்கும் கௌரி நல்ல நேரம் இருக்குது. ஓரை காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரைக்கும் குரு ஓரை, ஏழு மணிலேருந்து எட்டு மணி வரை செவ்வாய் ஓரை, எட்டு மணிலேருந்து ஒன்பது மணி வரை சூரியன் ஓரை, ஒன்பது மணிலேருந்து பத்து மணி வரை சுக்கிரன் ஓரை, பத்து மணிலேருந்து பதினோரு மணி வரை புதன் ஓரை, பதினோரு மணியிலிருந்து பன்னிரெண்டு மணி வரை சந்திரன் ஓரை, பன்னிரெண்டு மணிலேருந்து ஒரு மணி வரை சனி ஓரை, மதியம் ஒரு மணிலேருந்து ரெண்டு மணி வரை குரு ஓரை, ரெண்டு மணிலேருந்து மூணு மணி வரை செவ்வாய் ஓரை, மூணு மணிலேருந்து நாலு மணி வரை சூரியன் ஓரை, சாயந்தரம் நாலு மணிலேருந்து அஞ்சு மணி வரை சுக்கிரன் ஓரை, அஞ்சு மணிலேருந்து ஆறு மணி வரை புதன் ஓரை, இரவு சாயந்தரம் ஆறு மணிலேருந்து இரவு ஏழு மணி வரை சந்திரன் ஓரை இருக்குது. ஏழு மணிலேருந்து எட்டு மணி வரை சனி ஓரை. அதற்கு பிறகு எட்டு மணிலேருந்து இரவு எட்டு மணி ஒம்பது எட்டுலேருந்து ஒம்பது மணி வரை குரு ஓரை ஸ்டார்ட் ஆயிடுது. ராகு காலம் மதியம் ஒரு மணி முப்பது நிமிஷத்துலேருந்து மதியம் மூன்று மணி வரைக்கும் இருக்குது. குளிகை காலம் காலையில் ஒன்பது மணிலேருந்து பத்து மணி முப்பது நிமிஷம் வரைக்கும் காலையில் இருக்குது. யமகண்டம் காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு மணி முப்பது நிமிஷம் வரைக்கும் யமகண்டம் இருக்குது. சூலம் வந்து தெற்கு திசை. தெற்கு திசையில் வந்து நமக்கு வந்து நல்ல காரியங்களுக்காக போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கொஞ்சமாக ஒரு ரெண்டு சொட்டு ஆயில் எடுத்து நீங்கள் உச்சந்தலையில் வந்து தேய்ச்சிட்டு கணபதி, குலதெய்வம், இஷ்ட தெய்வத்தை நினச்சி உங்களோட காரியங்கள் என்னவோ, எதற்காக நீங்கள் தெற்கு திசை நோக்கி பயணம் பண்ணுறீங்களோ அந்த காரியத்தை சொல்லி எனக்கு இந்த போகிற காரியங்கள் வெற்றி அடையணும் அப்படின்னு உங்கள் குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தை வேண்டிக்கிட்டீங்கனாலே உங்களுக்கு வந்து ரொம்ப அந்த காரியங்களில் வந்து தடங்கள் இல்லாமல் நல்லாயிருக்கும்.
சந்திராஷ்டமம் வந்து இன்னைக்கு நாள் முழுவதுமே மக நட்சத்திரத்துக்கு இருக்குது. மக நட்சத்திரத்துக்காரவங்க கொஞ்சமாக பால் எடுத்து கொஞ்சோன்னு அதில் சர்க்கரை போட்டு கணபதி, குலதெய்வம், இஷ்ட தெய்வத்தை வேண்டி நீங்கள் வந்து நான் போகிற இடத்துல எனக்கு எந்த ஒரு பிரச்சனைகளும் என்னை தேடி வர வேண்டாம் அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு, எந்த பிரச்சனைகளுமே நான் வந்து எனக்கு வந்து எல்லா பிரச்சனைகளிலேருந்து என்னை வந்து நீங்கள் காப்பாற்றி கொடுக்கணும், யாரும் வந்து வீண் வம்பு இல்லாமல் என்னை நல்ல முறையில் இந்த நாள் முழுவதுமே நல்ல நாளாக இருக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு நீங்கள் அந்த பாலை குடிச்சிட்டு போனீங்கனாலே படிக்கிற குழந்தைங்களா இருக்கட்டும், வேலைக்கு போகிறவங்களா இருக்கட்டும், எங்கேயாவது நம்ம வந்து வீட்டிலேயே இருக்கவங்களா இருக்கட்டும், வீண் பிரச்சனைகள்லேருந்து நம்ம வந்து நமக்கு அந்த சந்திராஷ்டமத்துலேருந்து நம்ம வந்து காக்கப்படுவோம். அதனால் இன்றைக்கி வந்து வழிபாடு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி மகா சங்கடகர சதுர்த்தினால விநாயகரை வழிபடுறதுனால நமது சங்கடங்கள் அனைத்தையும் போகக்கூடிய நல்ல நாளாக வந்து இன்றைக்கி இருக்குது. அதற்கப்புறம் இன்றைக்கி வந்து வாஸ்து நாளாக இருக்குது. கிரகப்பிரவேசம் செய்கிறதுக்கும், வீடு கட்டுறதுக்கு இடம் பார்க்குறதுக்கும், அதே போல் நமக்கு வந்து பெண் பார்க்கறது, மாப்பிள்ளை பார்க்கறது, இந்த மாதிரி இதுக்கெல்லாம் வந்து இந்த இது வந்து இந்த நாள் வந்து ரொம்ப நல்ல நாளாக இருக்குது. இன்றைக்கி சுப முகூர்த்த தினமாகவும் இருக்குது. கணபதி வழிபாடோட நீங்கள் வந்து வியாழக்கிழமை அப்படிங்கிறதுனால குபேர வழிபாடு பண்ணலாம். குரு சாய்பாபா, ராகவேந்திர பாபா அந்த மாதிரி சித்தர்கள் வழிபாடு பண்ணுறவங்களும் இன்றைக்கி வந்து வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. இன்றைக்கி வந்து நம்ம வந்து புதிதாக குழந்தைங்களை வந்து டியூஷன் கற்கிறதுக்கு, ஒரு புதுசாக ஒரு லாங்குவேஜ் படிக்கிறதுக்கு அந்த மாதிரி வந்து நல்ல நாளாக இன்றைக்கி இருக்குது. ஆயுதங்கள், அதாவது வீட்டில் வந்து நம்ம ஒரு எலக்ட்ரிக் திங்ஸோ ஏதோ ஒரு பொருள் வாங்கியிருக்கோம் அப்படின்னா அந்த பொருளை வந்து இன்றைக்கி நம்ம அதை யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்ல நாளாக இருக்குது. புதிய ஆடை ஆபரணங்களை அணியிறதுக்கும் இன்றைக்கி வந்து ரொம்ப நல்ல நாளாக இருக்குது. வீட்டுக்கு தேவையான மளிகை ஜாமான்கள் வாங்குறதுக்கும் இன்றைக்கி நாள் நல்லா இருக்குது. விவசாயிகள் வந்து விவசாயத்திற்காக தானியங்கள் வாங்குவதற்கும் இன்றைக்கி வந்து ரொம்ப நல்ல நாளாக இருக்குது. எல்லாருக்குமே இந்த நாள் வந்து இனிய நாளாக இருக்கட்டும்னு நானும் கடவுள்கிட்ட ப்ரே பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். என்னோடய சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.